காதல்?
நானும் எதிர்பார்க்கவில்லை. ஆனா பழகுவதற்கு அவ்வளவு அன்பான மனிதர்கள், வெள்ளேந்தியான மனிதர்கள். அதனால அது ஒரு சில நேரம் எங்க ஊருன்னு எனக்கே தெரியாம வந்துரும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, அதுவும் ஜெயரஞ்சன் அவர்களுக்கு டக்குன்னு கோவம் வரும். சொல்லுவாரு, நீங்க என்ன இருந்தாலும் எங்க ஊர் பொண்ணு என்னைக்கும் மறக்காதீங்கன்னு. ஏன்னா அவர் தஞ்சாவூர், தஞ்சாவூர் மீது இருக்கக்கூடிய, சென்னை மீது இருக்கக்கூடிய அதே அன்பு எனக்கு தூத்துக்குடி மேலும் இருக்கிறது, அதே காதல்.
அற்புதம் மேம், அற்புதம். அடுத்தது மேம், ரெண்டு தான் மேம், கோபம், அறிவுரை.
கோபம்.
கோபம், ஓகே. அப்பாவுக்கு உங்கள் மீது வந்த விஷயம், இந்த விஷயத்துக்காக ரொம்ப ஒரு செல்ல கோபம் வந்ததுன்னா, தந்தைக்கு மகள் மீது வந்த அந்த செல்ல கோபம் எதற்காக?
இல்லை, நிறைய விஷயங்களுக்கு சண்டை போடுவேன் அப்பாவோட. அதனால நிறைய சண்டை, நிறைய ஆர்கியூமெண்ட் எல்லாம் வரும். அதுக்கான ஸ்பேஸ் அவர் எப்பயுமே கொடுக்கறதுக்கு தயாராக இருந்த ஒரு மனிதர் தான் அவர். அதனால ஞாபகம்லாம் வச்சுக்கிறதில்ல. அவருக்கு ரொம்ப கோவம் வர்றது நம்ம நைட்டில் ட்ராவல் பண்ணால் நம்மளை போட்டு பிச்சை எடுத்துருவார், வந்துட்டியா வந்துட்டியா வந்துட்டியான்னு. ஒரு முறை டெல்லி போகும்போது ஃப்ளைட் ரொம்ப டிலே ஆயிடுச்சு, முழிச்சிட்டே இருந்தாங்க. இறங்கினோடனே ஏன் சொன்னால் கேட்க மாட்டேங்கிற அது இதுன்னு திட்டிகிட்டே இருந்தாங்க. ஒரு இடத்துல எனக்கும் நானும் நின்று ஆர்கியூ பண்ணிகிட்டே இருந்தேன். இன்று டெல்லியில் இறங்கி அந்த இடத்த தாண்டி போகும்பொழுது, இறங்கி போகும்போது வந்துட்டியான்னு கேட்குறதுக்கு யாரும் இல்லையேங்கிறது திரும்ப திரும்ப மனதில் வலியாக நிற்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
ஓகே மேம்,
கடைசி வார்த்தை அறிவுரை.
அறிவுரை
இது தானா அமைஞ்சது மேம்.
திரையுலகை
இது நாங்க எதிர்பார்க்கல, இது நாங்க பிளான் பண்ணல, நீங்களா சூஸ் பண்ணது. டிவிக்கு அப்படின்னு ஒரு புதுமையான ஐயா இருங்க சாமி, ஒரு நிமிஷம் ராஜா.
திரையுலகை வெற்றிகரமா திரையுலகில் ஒரு பயணத்தை நிறைவு செய்து அரசியல் உலகத்துக்குள்ளாரும் அவர் வராரு. ஒரு சீனியர் பொலிட்டீஷியனா, ஒரு நலன் விரும்பியா நீங்க அவருக்கு தரக்கூடிய அறிவுரை என்ன?
இல்லைங்க. இப்போ விஜய் இந்த இடம் எனக்கு சின்ன வயசுலேருந்தே விஜய் அவர்களோட குடும்பத்தோடு பழக்கம் இருக்கிறது.
அதனால இந்த இடத்துக்கு இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமாக வருவதற்கு அதற்கான உழைப்பு, அதற்கான பாதை எல்லாமே அவருக்கு தெளிவா புரிந்ததால் தான் அதை செய்ய முடிஞ்சிருக்கு. அதனால அதே தெளிவோடும் அதே உழைப்போடும் அவர் தொடர்ந்து.